இவனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஃபோன் தான் அவன் பார்ப்பான். ஃபோன் ஃபோனை பார்த்தானா எல்லாத்தையுமே மறந்துடுவான்.
உடம்புல உள்ள நோயெல்லாம் வரும், டிசீசஸ்.
ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு நோயெல்லாம் வந்துடும். அப்போ எல்லாரும் நோயோட திடுறாங்களா?
பார்க்காமலே எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடலாம் போலயே.
ஆமாம் சார், உண்மையிலே தான் சார். ஆனால் செல்லு பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, ஸ்க்ரீன் டைம் குறைச்சிக்கிறணும்.
ஆ.
அப்போ இந்த மாதிரி பயிற்சி எடுத்துட்டா நானும் இந்த மாதிரி ஆகிடலாமா? நன்றிடா தம்பி. எனக்கு இந்த மாதிரி ரொம்ப நாளாக ஆசை. உண்மையாகவே சொல்கிறேங்க, நானும் ஒரு மந்திரவாதியாக ஆகிடலாமான்னு கூட ஆசை எனக்கு.
வணக்கம்மா, எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம் சார், நாங்கள் காரைக்குடியிலேருந்து வரோம் சார்.
நானும் காரைக்குடி தான். பாப்பாவுக்கு என்ன திறமை இருக்கு? இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் யாரு?
சார் தான் சார், சத்யதர்சன் சார் தான்.
சத்யன் சார் தான்.
ம் அவங்கள்ட்ட சேர்ந்ததுலேருந்து பாப்பாவோட இந்த கண தொந்தரவு இதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு சார்.
சத்யன் சார் எப்படி உங்களுக்கு? ம்
மார்னிங் செக்ஷனில் பாப்பா வந்து அட் கரெக்டாக ப்ராப்பராக அட்டன் பண்ணுறான்.
ம்
அவர் சொல்கிற எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கோம் சார். அவர் பல்பொடி யூஸ் பண்ணணும்னு சொன்னார், அந்த பூசணி விதை இதெல்லாம் பாப்பா எடுத்துக்கிறேன் சார்.
ம் ம்
ரெண்டாவது டிவி செல்லு இதெல்லாம் பார்க்குறது கிடையாது, பாப்பா பார்க்குறதே கிடையாது.
பார்க்கறது கிடையாது. ம், அருமை.
ஆனால் இப்போ லீவில் தான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஓ, சரி சரி.
மற்றபடி அவர் இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் முழு இது வந்து சாருக்கு தான் கிஃப்ட்டு.
இப்போ சார் உங்களுக்கு எப்படி அறிமுகமானாங்க?
யூடியூப்பில் பார்த்து தான் சார் நாங்கள் பார்த்து தான் சார்.
யூடியூப்பில் பார்த்தீங்களா? யூடியூப் பார்த்து கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, என் வீ ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டு சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள் சேர்ந்தோம் சார்.
ம். எத்தனை மாதமாக பாப்பாவுக்கு?
பாப்பா டூ இயர்ஸாக இருக்கா.
டூ இயர்ஸாக இருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ எந்த மாதிரியான கண்டென்ட்டில் அவங்க செய்வாங்க? கண்ணை கட்டி கண்ணை கட்டி செய்வாங்க.
ஆ கண்ணு கட்டிட்டு செய்வா பாப்பா, எல்லாமே செய்வா சார்.
கண்ணை கட்டி என்ன செய்வாங்க?
கண்ணை கட்டி பா படிப்பா, பால்ஸ் கலை ஆ படிப்பா சார்.
ம் கண்ணை கட்டி படிப்பாப்லையா? எப்படி அது ரீடிங் சொல்லுங்கள். இப்போ ஒரு பா ஒரு புத்தகம் இருக்குது, புத்தகத்தில் எழு
இந்த அவள் பாட புக்கத்தையும் எடுத்து அந்த இதை சொல்லி அந்த த ஹெட்லைனை சொல்லி அவளே வாசிப்பா சார். முதல்ல திக்கி திக்கி வாசிக்கிட்டு இருந்தா, இப்போது நார்மலாக வந்துருச்சு.
ம் கண்ணை கட்டிக்கிட்டே க கண்ணை திறந்துக்கிட்டே வாசிக்கும் போது பல படைகள் விடுறாங்க.
கண்ணை கட்டிக்கிட்டே எல்லாமே சொல்ல இதுக்கெல்லாம் கட அவர் சாருடைய யோகா தான் சார் காரணம்.
அப்படியா?
ம் நம்ம வந்து அதை ப்ராப்பராக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வந்துடும்.
அருமையா,
அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்.
பரவாயில்லையே. இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா படிக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிருமே. படிக்கணுங்கிற தேவையில்லை, கடை கடன் வாய்ச்சி கண்ணை கட்டிட்டு வாய்ச்சி பார்க்காமலே எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடலாம் போலயே.
ஆமாம் சார், உண்மையிலே தான் சார்.
பார்த்தாரு.
ஆனால் செல்லு பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, ஸ்க்ரீன் டைம் குறைச்சிக்கிறணும்.
ஆ, அதாவது மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கணும்.
ம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
மைண்டை ஆ பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். மைண்டு ரிலாக்ஸாக இருந்தால் எல்லாமே சக்ஸஸ் ஆகும்.
ஆமாம் சார்.
என் பையன் பேர் மனோஜ்.
ம்
நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வரோம்.
ம்
தம்பி வந்து ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்டு எண்டில் வந்து ஜாயின் பண்ணாங்க சத்யதர்ஷனில் இருக்க கிளாஸ்க்கு.
ம் ம்
அவன் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளெல்லாம் அவனுக்கு படிக்கவே தெரியாது, சுத்தமாக படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம் ம்
அப்புறம் வந்து ஃபுட் கண்ட்ரோலும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மா சேஞ்சஸ் இருக்குது.
ம்
இப்போ வந்து ஓரளவுக்கு ரீட் பண்ணுறாங்க, படிக்கிறாங்க.
ம் ம்
மெமரி பவர் வந்து அவங்களுக்கு சுத்தமாகவே இல்லாமல் இருந்துச்சு.
ம்
ஒரு வேர்ட்ஸ் படிக்கவே ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட அவங்களுக்கு மெமரி பண்ண டைம் தேவை.
ம்
இப்போ வந்து அவங்க வந்து கொஞ்சம் நல்லாவே மெமரி பண்ணுறாங்க.
ஓ
மெமரி பண்ணுறதோட அவங்களுக்கு புரியுது, சீக்கிரமாக புரிஞ்சிக்கிறாங்க அந்த இதை.
புரியுது. ம் ம்
ஃபுட் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கக்கிட்ட நீங்களே எடுத்துகிட்டு போய் சாக்லேட் கொடுத்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஓ.
சாக்லேட் வேணாம், ஆயில் ஃபுட் அவாய்ட் பண்ணிருவாங்க.
ம் ம்
ப்ளஸ் வந்து டிவி பார்க்க மாட்டாங்க, ஃபோன் பார்க்க மாட்டாங்க.
ம்
ஃபோன் டிவி சுத்தமாக கிடையாது. நீங்கள் எந்த வித ஆக்டிவிட்டீஸ் கொடுத்தாலும் அவங்க பண்ணுவாங்க.
கிடையாது.
இவனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஃபோன் தான் அவன் பார்ப்பான். ஃபோன் ஃபோனை பார்த்தானா எல்லாத்தையுமே மறந்துடுவான்.
ஓ, எப்படி?
அந்த மாதிரி ஃபோனே தான் பார்த்துட்ருப்பான். நம்ம பத்து தடவை கூப்பிட்டாலும் அந்த ஃபோனை பா எடுக்க மாட்டான். இப்போ இந்த கிளாஸ் மூவ் பண்ணி விட்டு ஃபஸ்ட் லெவல் முடித்தாங்க.
ம் ம்
செகண்ட் லெவலில் டோட்டலாக எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவனே ஆட்டோமேட்டிக்காக விட்டுட்டான். ஃபோனும் விட்டுட்டான், டிவி பார்க்குறதும் குறைஞ்சிச்சு. மெமரி பவர் படிக்கிற விஷயத்துல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. முன்னாடிலாம் ரொம்ப நான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எக்ஸாம் டைம்லாம் மார்க் வராது, ரிசல்ட் இல்லை, மேம் திட்டுவாங்க, போய் பிரின்ஸிபல் கிட்ட நிற்கணும், அந்த மாதிரி விஷயம்லாம் இருந்துச்சு.
ம்
இப்போ எங்களுக்கு எவ்வளோ பெட்டர் ஆகிட்டாங்க, இன்னும் பெட்டர் ஆகிடுவாங்க.
ம் ம் அருமை அருமை.
ஜங்க் ஃப்ரூட் ஜங்க் ஃபுட் விட்டாங்க. வேறு அன்வான்டாக வேறு எதுவும் வெளியிலலாம் சாப்பிட மாட்டாங்க. ஹெல்த்தியாக தான் கேட்பாங்க. தினமுமே வெஜிடபிள்ஸ் வேணும்னு அவங்களே கேட்குற அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க அவங்க.
நான்வெஜ் சாப்பிடாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. பரவாயில்லையேங்க. ஆ சாப்பிட்டவங்க.
ஆனால் நான்வெஜ் சாப்பிட்டவங்க, நல்லா சாப்பிட்டவங்க.
ம்
நாங்கள் சொல்லலை, யாருமே சொல்லலை, ஆட்டோமேட்டிக்காக கிளாஸ்க்கு போய் அவனாகவே விட்டவன்.
இந்த கிளாஸ் சத்யன் ஐயாவுடைய கிளாஸில் இணைஞ்சதுனால இவ்வளோ இவ்வளோ தூரம் நடந்திருக்கு.
ஆ ஆ அவனே பண்ணான். அது வந்து யாருமே ஒரு வற்புறுத்தலை, நீ சாப்பிடக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது சொல்ல, அவனே ஆட்டோமேட்டிக்காக தள்ள ஆரம்பிச்சிட்டான்.
ம் ஆ ம் ம்
வேணான்றதை தள்ள ஆரம்பிச்சிட்டான். தினமும் காய்கறி கேட்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓ ஓ
காய்கறி தினமும் காய்கறி, அதுவும் வந்து அந்த கத்தரிக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி காய்கறி தான் கேட்பான்.
ம்
இந்த கேரட் அதெல்லாம் அவன் பிடிக்காது.
பிடிக்காது. ம்
கேரட்டு, நூக்கல் அதெல்லாம் பிடிக்காது. நாட்டுக்காய் மாதிரி தான் அவங்க சாப்பிடுவாங்க.
பரவாயில்லையே, நல்லா பயிற்சி வந்திருக்காப்புல.
ஆ நல்லா வந்திருக்காங்க. இப்போ வந்து
இதுக்கு இதுக்கெல்லாம் அடிப்படை யாருமா காரணம்?
இப்போ வந்து எங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து கிளாஸ் காமிச்சு அவங்க இவங்களோட ஹார்ட் ஒர்க் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப பெருசுங்க சார்.
ம் ம்
இப்போ எப்படின்னா இவங்க வந்து டிவி பார்க்காம ஃபோன் பார்க்காம க கண்ட்ரோல் பண்ணாங்க. கண்ட்ரோல் பண்ணக்குள்ளே இந்த மைண்டில் இருக்கிற இந்த பிளாக் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. ரிமூவ் ஆகி மூளை வந்து நல்லா ஆக்டிவ் ஆகிடுச்சு.
ஆக்டிவ் ஆயிடுச்சு.
ஆமாம், அதுவும் இல்லாத இவங்க டெய்லியுமே தியானம் பண்ணுவாங்க. ரெ ரெண்டு டைம் பண்ணுவாங்க. Morning six o'clock morning exercise இருக்குது, சூரிய நமஸ்கார் பண்ணுவாங்க. ப்ளஸ் அது கூடயே breathing exercise, finger exercise. Finger exercise பண்ணக்குள்ள ஒவ்வொரு ஃபிங்கருக்கும் அவங்க எக்ஸசைஸ் பண்ணக்குள்ள மூளை வந்து நல்ல ஃபாஸ்ட்டாக ஆக்டிவ் ஆகும்.
நல்ல வேலை இப்படி பண்ணணும். சரி.
ஆ இவ பேர் அருட்பா.
ம்
இவளை இப்போ வந்து ஃபஸ்ட் லெவலில் சேர்த்துருக்கோம். த்ரீ இயர்ஸ் தான் ஆகுது. இப்போ அவங்களே வந்து சூரிய நமஸ்கார் பண்ணுவாங்க, ஃபிங்கர் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, breathing exercise, warm up exercise எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க பண்ணுவாங்க.
ஓ ஓ ம்
அவங்களோட பிரைன் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு தடவை சொன்னாலே அவங்க கேட்சப் பண்ணிப்பாங்க.
அது வணக்கம். சரி, அடுத்து இதே இந்த பையனுக்கு படிப்பு எப்படிமா இருக்குது?
படிப்பில் வந்து எங்களுக்கு சொல்லவே வேணாங்க சார். முன்னாடி இருந்ததை விட இப்போ எவ்வளோ பெட்டராக தான் இருக்காங்க அவங்க.
நல்லா இருக்கான்.
ஆமாம், முன்னாடி வந்து பாஸ் மார்க் தான் அவனுடைய டார்கெட் வந்து பாஸ் மார்க் எடுக்கணும்.
ம்
நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புவோன்னா ஒன் மார்க் மட்டும் தான் படிக்க வச்சு பாஸ் பண்ணால் போதும், அவனால் மெமரி பண்ணுற கெப்பாசிட்டி இல்லைன்றதால அப்படி ப இப்போ வந்து அவனோட பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவ் ஆயிடுச்சு. ப அவன் படித்தானா அடுத்த செகண்ட் மறக்க மாட்டான்.
ம் ம் ம்
ம முன்னாடிலாம் வந்து மறந்துடுவான். இப்போ மறக்காமல் இருக்கிறதால டூ மார்க்ஸ் எழுதுறான், ஃபைவ் மார்க்ஸ் எழுதுறான், டீட்டெயில்ஸ் எழுதுறான். எல்லா கொஷின்ஸுக்குமே ஆன்சர் அட்டன் பண்ணுற அளவுக்கு தப்போ ரைட்டோ கொஷின் தெரியும் எனக்கு, இந்த ஆன்சர் தான் என் மைண்டில் இருக்குது அப்படின்ட்டு அவனே ஓனாக எழுதுகிற அளவுக்கு இப்போ ப்ரிப்பேர் ஆகியிருக்காங்க சார்.
ம் அருமை அருமை அருமை.
ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்லாம் வந்து மேம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அவன் வந்து லிசன் பண்ண மாட்றான், பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. இப்போ வந்து அவன் லிசன் பண்ணி அதை அவனே ஓனாக எழுதுறான்.
ஓ ஓ மனப்பாடத்திறன் நல்லா வளருது,
மன மனப்பாடத்தோட கவனிக்கிறத ஏற்றிக்கிட்டு பதிய வச்சு சொல்கிறது அதிகமாகுது.
ஈஸியாக பதிவு. கா நைட்டு இரவு எத்தனை மணிக்கு தூங்குறாப்புல?
சரி விடு. இரவு வந்து முதல்ல வந்து பதினொன்றரை கூட தூங்குவாங்க. பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும். ஆமாம் ஆமாம்.
தூங்காம இருப்பாப்புல.
வந்து ஏன்னா செஞ்சுட்டே இருப்பானுங்க ஐயா. டிவி பார்த்துட்டு எல்லாமே மொபைல் பார்த்துட்டு முதல்ல அதிகமாக இருப்பாங்க.
ஆமா ஆமா. ஆ ம் ம் ம்
அப்போ போகக்குள்ள இவர் ஐயா பண்ணக்குள்ள செய்யணும் ஐயான்னு சொல்லக்குள்ள அது வந்து அவங்களுக்கு வந்து இவங்களே மதிய இருந்துச்சு. சரி கம்மியாக இப்பயும் பார்க்கணும் சார், ரொம்ப நான் அவங்கள அடுத்த வந்து ப்ரெஷர் பண்ண மாட்டாங்க.
ம்
சரி பார்ப்பாங்களா ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு விட்டுருவாங்க ஐயா. ஐயா பார்க்கக்குள்ள நான் வந்து இவங்க தான் பார்ப்பாங்க, நான் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. அப்போ ஒரு நாள் ஐயா என்ன பண்ணிட்டேன்னா பிளைண்ட் ஃபோல்டு வச்சு பண்ண சொல்லுங்கன்னு சொன்னோடனே அப்போ தான் வந்து அவனுக்கு தெரியாமே பார்க்கக்குள்ள அவனுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சு. அப்போ தான் நானே ஒரு ஆச்சரியமாக பார்த்தேன், ஓ இருக்குது.
ம் ம் ம்
அப்போ ஐயா வந்து வள்ளலாரை வந்து எல்லாமே சொல்கிறாங்க, எல்லாமே அந்த சராசரங்களையும் வந்து ஒரு கணத்தில் நான் பார்த்தேன்னு சொல்கிறாங்க ஐயா. ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஒரு கணத்துல பார்த்தேன்னு சொல்றாரு, அந்த சராசரங்களையும் ஒரு கணத்துல பார்த்தேன்னு சொல்றாங்க. அப்போ பார்க்கக்குள்ள எனக்கு சைக் அவுட் ஆச்சு. அப்போ ஐயா வந்து சாதாரணமாக சொல்லலை நம்ம, அப்போ போகக்குள்ள ஊன்றி நம்ம செய்யணும்னு சொல்லுவோம்ல. அப்போ சரி இவங்களை மட்டும் ரெண்டாவது லெவல் போட்டாங்க. ரெண்டாவது போட்டவங்கள இதை செஞ்சக்குள்ள அப்போ போகக்குள்ள படிப்படியாக போகல எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
சரி சரி சரி.
தம்பி பேர் ஜீவகாருண்யன் சார். ஃபர்ஸ்டெல்லாம் ஸ்கூலுக்கு எழுப்புனா எழுந்திருக்கவே மாட்டாங்க.
ம்
கரெக்டாக டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி எழுந்து கிளம்பி போகிறவங்க.
ம்
ஆனால் இப்போ நாங்கள் சத்யதர்ஷன் சார் கிளாஸ் அட்டன் பண்ணதுலேருந்து காலையில் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் எழுப்பி விட்ருவோம். சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அழகாக அவங்களே சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க.
ம் ம் ம்
முன்னாடி அவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, ரெண்டு பேருக்கு நான் தான் ஊட்டி விடணும். அவங்களே சாப்பிட்டுட்டு வீட் ஸ்கூலுக்கு போயிட்டுவாங்க சார்.
ம் ம்
அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாலும் முன்னாடிலாம் வந்தோடனே டிவி ரிமோட் தான் கையில் இருக்கும்.
ம் ம்
இப்போ எல்லாம் அப்படிலாம் கிடையாது. வந்தோடனே ஹோம்ஒர்க் அவங்களா எடுத்து வச்சுட்டு எழுதிட்டு, அதே மாதிரி இப்போது எப்படி சொல்கிறது சார், இப்ப இவன் இப்படி பண்ணுவானான்றது எனக்கு ஆச்சரியம் தான் சார்.
ஆச்சரியமா இருக்கு.
ஆமா சார், ரொம்ப சின்ன பையன் சின்ன பையன் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு போடுறேன்னு சொல்லும்போது வேணாம் அவனை மட்டும் போடுங்க, இவன் ரொம்ப சின்ன பையன் கேட்க மாட்டான், அவன் அடம்புடிப்பான், எப்ப பார்த்தாலும் என்னையே டிபெண்ட் பண்ணிட்டே இருப்பான், வேணாம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஆனா இப்ப ஆச்சரியமானா இவனை விட இவன் ஃபர்ஸ்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டான் சார்.
ம்
பெரிய பையனோட சின்ன பையன் டக்குன்னு மாஸ்டர் ஒரு தடவை இது மாதிரி பிளைண்ட் ஃபோல்ட் போடுங்க அப்படின்னு உடனே இவனுக்கு தெரியல பால்ஸ். ஆனா இவன் டக்கு டக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அவங்க அப்பா அப்ப இல்ல, அப்பதான் வந்தாங்க, நான் கடகடன்னு போய் கூட்டு வரேன். கூட்டு வந்து பாருங்க அவன் சொல்றான்னா அவரும் நம்பவே இல்லை. இவரை விட இவர் ரொம்ப ஃபாஸ்டா பிக்கப் ஆயிட்டாரு.
ம்
அதே மாதிரி என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறான், ரொம்ப அடம்லாம் பிடிக்கிறது கிடையாது.
வாழ்த்துக்கள். ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டா என்ன ஆகும்?
லேட் உடம்புல உள்ள நோயெல்லாம் வரும், டிசீசஸ்.
ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா நோயெல்லாம் வந்துடும். அப்போ எல்லாரும் நோயோட தின்றாங்களா?
டிசீசஸ்.
ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டா நோய் வரும்னா அப்புறம் ஜங்க் ஃபுட்டு கடையெல்லாம் எதுக்கு? அதை தூக்கி கவர்மெண்ட் தடை பண்ணணுமா இல்லையா? ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டு நோய் வரும்ல, அப்புறம் எதுக்கு கடையெல்லாம் வச்சிருக்கிறாங்க?
ம் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனால எல்லா மூளையும் மழுங்கிடுது.
உள்ள மூளை மலிக்கிறது.
அது தெரியாமல் தான் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியே, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியே இல்லை, எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, ரைட்டு, வாழ்த்துக்கள்.
அவன் வந்து முதல்ல யார் கூட பேச மாட்டான், டக்குன்னு பதில் எது கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி இருந்தான்.
சரி சரி.
இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நல்லா பே பேசுகிறான், கேட்டால் ஆன்சர் பண்ணுறாங்க.
ஆ ம்
முதல்ல வந்து ஒன்றுமே இதாகவே இருந்தான், கொஞ்சம் இது லெவல் கம்மியாக இருக்கிற மாதிரியே தோணுச்சுங்க.
ம்
அதனால கிளாஸில் சேர்த்தலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சேர்த்துனதுங்க.
ம் ம்
அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து வீசிங் அடிக்கடி நம்ம ஐசியூவில் வைக்கிற மாதிரி இருந்தது. அவனுக்கு வீசிங் ப்ராப்ளம் ரொம்ப இருந்துச்சு.
சரி.
இப்போ வந்து அந்த இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் மூலிகைக்குள்ள இந்த டீ குடித்ததுலேருந்து அவனுக்கு சளி பிடிச்சாலுமே ரெண்டு நாளில் அது சரியாயிரு சரியாயிருதுங்க.
ம் சரி ஆயிடுது. சரி சரி சரி.
இந்த ஆறு மாசத்துல ஐசியூல இருந்துட்டு வந்து தான் ஃபர்ஸ்ட் கிளாஸே அட்டன் பண்ணான்.
அப்படியா?
ஆமாங்க, அது கூட விடக்கூடாது, நம்ம ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு இது ரெஸ்ட் எடுக்காமையே அட்டன் பண்ணானுங்க.
ம் ம் ஆ சரி
அது ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லேருந்து இவனுக்கு அது இப்போ பரவாயில்லைங்க.
சரி சரி.
கோல்டு பிடிச்சாலுமே அவன் இப்போ வந்து ஐசி போகிற அளவுக்கெல்லாம் இல்லை. இந்த டீலேயே சரியாயிரும்.
ம்
நாங்கள் இந்த டைம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகலைங்க.
ம் ம் ம்
அந்த இது இம்ப்ரூவ்மெண்ட்டு ரொம்ப லீனாக இருந்தான், இப்போ பரவாயில்லைங்க.
கொஞ்சம் பரவாயில்ல.
ஃபுட் எடுத்துக்கிறது.
Switzerland, Philippines, Togo, Sweden, Germany, South Africa, South Korea, Egypt, Mongolian, Seychelles, Dominican, United Kingdom, Jamaica, Nauru,
Orange,
Kazakhstan, Liberia, Denmark, Bangladesh,
yellow, yellow, yellow,
Yemen, Cuba,
green,
Yeah, very good.
Greece,
orange.
Yeah, காட்டு.
Papua New Guinea.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு மாஸ்டர் சத்யன் குரு அவர்களை இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். உண்மையாகவே அவரை பற்றியான ஒரு சின்ன குறிப்பு என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த மனிதர்.
மனிதர்களில் மாணிக்கம் சொல்லுவாங்கல்ல, அதில் இவரும் ஒருத்தர். ஏன் அப்படி கேட்டிங்கன்னா, வெள்ளை உடை அணிந்திருப்பவர். வெள்ளை உடை யாரெல்லாம் அணிந்திருப்பார்களோ அவர்களெல்லாம் நல்லவர்களா என்று கேட்டால் நல்லவர்கள். மனதிலே வெள்ளையை மனதிலே வெள்ளை மனம் கொண்டவர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தூயவர்கள். இப்போ ஆடையிலும் வெள்ளை, மனத்திலும் வெள்ளையாக இருக்கக்கூடிய மாஸ்டர் சத்யன் குரு அவர்களை இப்படி சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எல்லா உங்களோட முகம் பொலிவை பார்த்தோம்னா அவ்வளோ பிரகாசமாக இருக்குது. சிலருடைய முகத்தை பார்த்தோம்னா கவலை தோய்ந்த முகமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய முகம் ஏதோ தெய்வீக கலை பொருந்திய மாதிரி, தெய்வ கலையை உள்ளடக்கி ஆத்மயான உணர்வோடு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கய்யா.
ஆ ஆ
உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்மால் ஆவதற்கு ஒன்றும் இல்லை.
நம்மால் ஆவதற்கு ஒன்றும் இல்லை.
ஆக்குவதரும் ஆக்குவிப்பதும் எல்லாமே இன்னொருவர்.
ம்
அப்படிங்கிறப்ப நாம் வெறும் ஒரு பொம்மலாட்ட கயிறு போல் ஆடக்கூடிய ஒரு வாழ்க்கை.
ஆ சரி,
அப்போது இந்த சரண்டர்னஸ் உங்களுக்குள்ள சிறிதளவில் நம்மால் ஆகிறது ஒன்றும் இல்லைன்னா வாட்டம் என்ற ஒன்றே இருக்காதுன்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ எப்போ வாட்டம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் எல்லாத்தையும் தூக்கி பிடிச்சி பண்ண போகிறேன் அப்படிங்கிறப்ப தன்முனைப்பு எழும்போதெல்லாம் வாட்டம் வரும். கூடுமான வரை இந்த தன்முனைப்பு இல்லாமல் ஒரு வாழ்க்கையை பழகும் போதே வாட்டம் அடைவதற்கு காரணம் இல்லை.
என்ன அப்படின்னா, கண்ணை கட்டிக்கிட்டு எப்படி அது சாத்தியமாகுது? இப்போ கண்ணை திறந்துக்கிட்டு செய்கிற வேலைகளே ஒழுங்காக செய்ய முடியலை. இப்படி கண்ணை கட்டிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அதனுடைய வண்ணங்களை பற்றி குழந்தைகள் சொல்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி கொண்டு வந்தீங்க? இது எந்த மாதிரியான முறையில் கொண்டு வந்தால் இந்த மாதிரி செய்ய முடியும் அப்படிங்கிற மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பொதுவாக இந்த கண் பார்வை நன்றாக இருந்தால் பார்த்த மாத்திரத்தில் விஷயங்கள் நல்லா வண்ணங்களை சொல்லுவோம், படிப்போம், எழுதுவோம்.
சரி, ஆமாம்.
இது இயல்பு. படிப்பறிவே இல்லாத ஒருவர் புத்தகத்தை கொடுத்தா கண் பார்வை நல்லா தெரியுது, அவரால் படிக்க முடியுமா?
ம் ம் முடியாது.
ஏன் படிக்க முடியல?
இல்லை, படிப்பறிவு இல்லை.
அப்போ கண் இருந்தால் படிக்க முடியுமா?
கண் இருந்தால் படிக்க முடியாது. படிப்பறிவுன்னு ஒன்று இருந்தால் தான் படிக்க முடியும்.
அப்போ கண், அந்த கண்ணுக்கு அறிவானது புகட்டப்படும் போது அறிவு கண்ணாக மாறும்போது எழுத்துக்களை வாசிக்க முடிகிறது, படிக்க முடிகிறது.
ம் ம் படிக்க முடியாது.
இது அறிவு கண்.
அறிவு கண்.
அதை கடந்து வரும்போது ஞானக்கண் என்ற ஒன்று இருக்கிறது.
அப்போ இந்த ஞானக்கண் மூலமாக தான் நீங்கள் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்குறீங்க.
இந்த ஞானக்கண் என்பது புராதன காலம் தொடங்கி சிவபெருமான் நெற்றி கண்ணாகவும், நீங்கள் கிறிஸ்துவர்கள் பார்த்தீங்கன்னா சிலுவை ஒன்றை, இந்த இஸ்லாம் மதம், எல்லா மதங்களுக்கும் பொதுவான்ற ஒரு ஞான கண்ணாக இருக்கிறது.
இருக்குது,
இந்த கண்ணானது தூண்டப்படும் போது மூளையினுடைய அபரிவிதமான மறைபொருள் விஷயங்களும் திறமைகளும் தூண்டப்படும்.
தூண்டப்படும்,
அப்படி தூண்டப்படும் போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து பல திறமைகளை வெளிப்படுத்துவார்கள்.
பல திறமைகளை வெளிப்படுத்துவாங்க. இப்போ பல திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய குழந்தைக்கு அந்த அறிவாற்றல் சிந்தனையை கொண்டு வருவதற்கு இதற்கென்று ஒரு தனி படிப்பு இருக்கிறதா?
இதற்கென்று தனி வாழ்க்கை முறையே இருக்கு.
வாழ்க்கை முறையே இருக்குது.
ஒரு ஓரறிவு இருக்கக்கூடிய ஒரு விதையை எடுத்துக்கிறேன்.
ஆ.
அந்த விதையை கொண்டு போய் எங்கே வேணால் வீசினா வளர்ந்துருமா?
வளராது. அந்தந்த மண்ணு தேவைப்படும்.
ஓரறிவு இருக்க விதைக்கே இப்படிங்கிறப்ப ஆறறிவு படைத்த மனிதன், அவனுக்கு அற்புதமான ஒரு மூளை, அந்த மூளையில் இருக்க திறமைகள் வெளியே வரணும்னா அதற்கான சூழலை உருவாக்க வேண்டும்.
ஆமா. ம். ம். ஆமா.
எப்படி செடிக்கு வந்து ஒரு நல்ல மண், நல்ல தண்ணி இது மட்டும் இருந்தால் பத்தாது, ஒரு வேலி போட்டு பாதுகாக்கிறனோ அதே போல் மூளையை பாதுகாக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. பாதுகாக்கணும். பாதுகாக்கணும்.
மூளையானது ஐம்புலன்களினுடைய ரிசீவ் பண்ணி மேட்ரை ஸ்டோர் பண்ணிட்டே இருக்கும். இப்போ இந்த ஐம்புலன்கள்லேருந்து வரக்கூடிய எல்லா மெசேஜ் உள்ளே போய்கிட்டே இருந்தால் மூளை என்ன ஆகும்?
ம். போய்க்கிட்டே இருந்தா அ திணறி போயிரும் அது.
அப்போ எங்கே கண்ணு வந்து பார்க்கக்கூடாதோ அதை கட் பண்ணணும், காது எதை கேட்கக்கூடாது கட் பண்ணணும்.
கட் பண்ணணும்.
இதுபோல் ஐந்து புலன்களை சீரமைப்பதன் மூலம் மூளையானது பேராற்றல் மிக்க ஒன்றாக மாறும்.
ம்.
இது வந்து மூளையினுடைய நுட்பமான ஒரு விஷயம்.
ஆமா.
அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, ஒவ்வொருவரையும் தனித்தனி உலகம், ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரியான திறமைகள் இருக்குது.
ம்.
அப்போ அவனுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை கொண்டு வர்றது கிட்டத்தட்ட இது ஒரு ஆறு மாத பயிற்சிங்க முதல்ல.
ம். ஆறு மாத பயிற்சி தேவைப்படுது.
அதில் மூன்று மாதமே அடிப்படை ஒழுக்கம் தான்.
அடிப்படை ஒழுக்கம்.
அந்த ஒழுக்கத்தில் எல்லா குழந்தைங்களும் வந்துடுவாங்க.
ஆமா.
ஆரம்பத்தில் நம்மக்கிட்ட வர்றப்ப பார்த்தீங்கன்னா இவங்க செல்ஃபோன் பயங்கரமாக யூஸ் பண்ணிட்டுருப்பான், கண்டதை சாப்பிடுவான், எந்த விதமான பெரியவங்க பேச்சு எதையும் கேட்க மாட்டான்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளை தான் முதலில் இந்த அடிப்படை ஒழுக்கத்துக்கு கொண்டு வரதுக்கே மூணு மாதம் ஆயிரும்.
ம். சரி. இப்ப அடிப்படை ஒழுக்கத்துக்கு கொண்டு வரதுக்கு மூணு மாசம் ஆகுதுன்னு சொல்றீங்க. ஆறு மாசம் பயிற்சி எடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்க. அந்த குழந்தைக்கு வயது பத்து ஆகுதுன்னு சொல்றீங்க. பத்து வயது குழந்தையை அடிப்படையில் நீங்க அழகா கொண்டாந்துட்டீங்க. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு கரெக்டாக ஒரு சரியாக ஒரு நாற்பது வயசு ஆகுது. அப்போ இதே சிந்தனையோட தான் அந்த குழந்தை வளருமா? அதே சிந்தனையோட தான் அந்த இளைஞனாக உருவாவானா? தடம் மாறுமா? தடம் மாறினால் அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகுமா? அந்த குழந்தையானது மனத்திலே மாற்றங்கள் ஏற்படுமா? இவற்றையெல்லாம் ஒரு கேள்வியாகவே என் மனசுக்குள்ள தோணுது.
நிச்சயமா ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு அபாக்கஸ் பயிற்சி மாதிரியோ ஏதோ ஒரு விடுமுறைக்கு போனேன் ரெண்டு நாளில் கற்றுக்கிட்டு வந்தேங்கிற மாதிரி அறிவு சார்ந்த பயிற்சி அல்ல.
ஆ. ம். ம். ஆ. ஆ.